வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரொம்ப வருஷத்துக்கு பிற்பாடு ரஷ்யாக்குள்ள பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த உலகத்திலையும் இது மிகப்பெரிய புயலை கிளப்பியிருக்குங்க. அமெரிக்கா ரியாக்ட் பண்ணிருக்கு, நம்ம இந்தியா ரியாக்ட் பண்ணிருக்கு. ஒரு பயங்கரவாத அமைப்பு பொறுப்பும் ஏத்துக்குச்சு, நாங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு 60க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னிலிருந்து கணக்கு பண்ணீங்கன்னா கரெக்டாக ஒரு 6 நாட்களுக்கு முன்னாடி தான் ரஷ்யாவோட அதிபராக விளாடிமிர் புட்டின் அவர்கள் திரும்பவும் அந்த தேர்தலில் ஜெயிச்சிருந்தார். கிட்டத்தட்ட 5வது முறைங்க ரஷ்யாவோட அதிபராக புட்டின் அவர்கள் தேர்வு பண்ணப்படுறது. இப்பேற்பட்ட சந்தோஷமான விஷயம் இவரோட ஆதரவாளர்கள் மத்தியில் ரஷ்யாவில் பெருசாக இப்போ வரைக்கும் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த செகண்ட் என்ன தெரியுமா இருக்கு, ரஷ்யாவில் மிக பயங்கரமான ஒரு தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல். பொதுவாக நாம் என்ன செய்தியை கேள்விப்பட்டிருப்போம், russia இங்கே போய் அடிக்கிறாங்க, russia அங்கே போய் அடிக்கிறாங்க செய்தி வந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த முறை அடி வாங்கினது ரஷ்யாவை தான். அதுவும் பயங்கரவாத தாக்குதல்ன்றதெல்லாம் அவங்க லிஸ்ட்ல இல்லாத விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலாக என்னதான் ஆச்சு இதை பற்றி இப்போ தெளிவாக சொல்கிற மக்களே. நம்ம ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ இருக்குல்ல, அங்கே கரெக்டாக இந்த இடத்துல இருக்க பகுதி தான் கிரானோகோர்ஸ்க். இங்கே crocus city hall ஒன்று இருக்குங்க. ஒரு ஆடிட்டோரியம் பேஸ், ஓகேவா? அதாவது இசை கச்சேரி, நடன நிகழ்ச்சிகள் இதெல்லாம் அங்கே பயங்கரமாக நடக்கும் எப்போவுமே. பிக்னிக் அப்படின்ற ஒரு ராக் பேண்ட் டீமோட பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இவங்க அந்த லோக்கலில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஒரு ராக் பேண்ட் டீம் தான். ஸோ இந்த ராக் பேண்ட் இசை கச்சேரிக்காக எல்லா மக்களும் அந்த அரங்கத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்களா. இந்த ஹாலுக்குள்ள மட்டுமே நூற்றுக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. 10-20 இல்லைங்க, நூற்றுக்கணக்கில் வந்திருக்காங்க. பிக்னிக் டீம் இருக்குல்ல, அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்காக. இவங்க கூடவே பால்ரூம் டான்சிங் காம்படிஷனுக்காகவும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இது எதுக்காக தனிப்பட்ட வகையில் நான் சொல்கிறேன்னா, சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்காங்களே, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்தாங்க இந்த ஒரு நிகழ்வு சார்ந்து. ஸோ ஒரு பக்கம் ஒரு ராக் பேண்டு, இன்னொரு பக்கம் குழந்தைங்க, இப்படி எல்லாருமே அந்த அரங்கத்துக்குள்ளே இருந்தாங்க. இந்த அரங்கத்தோட நுழைவு வாயில் இருக்குல்ல, அது வழியாக எல்லாருமே உள்ளே வரணும். இதை சென்ட்ரல் என்ட்ரின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? மத்திய நுழைவு பகுதி. அங்கே 3 செக்யூரிட்டி கார்ட்ஸ் வரைக்கும் அப்போ பணியில் இருந்திருக்காங்க. அவங்க வேலையை என்ன, உள்ளே வர்றவங்களை ஃபுல்லாக சோதனை பண்ணி அனுப்பணும், இவ்வளோதான். 3 செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருந்தும் சில பேர் ஆயுதங்களை கொண்டு வந்திருக்காங்க உள்ள. அதை செக்யூரிட்டி கார்ட்ஸ் கண்டுபிடிக்கவே இல்லை. எப்படி தெரியுமா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க? இந்த அட்வர்டைசிங் போர்டு இருக்குல்ல, விளம்பர பலகை, இதுக்கு பின்னாடி அந்த ஆயுதங்களை மறைச்சி வச்சு அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு 10 மீட்டர் வரைக்கும் தள்ளி நின்னபடியே போர்டு தூக்கிட்டு இருக்கோங்க, உள்ள விடுங்கன்ற மாதிரி அப்படி பாலா பண்ணியிருக்காங்க. இப்படி உள்ள வந்த சில பேர் attack பண்ண ஆரம்பிச்சாங்க.
அது தெரியுதா? அட்டாக்கர்ஸ் வேற யாரும் கிடையாது. உள்ள வந்து கண்ணில் யார் யார் தென்படுறாங்களோ எல்லாரையுமே சுட்டு தள்ளினாங்க. அந்த வீடியோல உங்களுக்கு நான் காட்ட விரும்பலைங்க, அவ்வளோ டிஸ்டர்பிங்காக இருக்கும். துப்பாக்கி சத்தம் கேட்குது பாருங்க, 10-20 புல்லட்ஸில் நிற்கிற விஷயமா தெரியல, அது பட்டு பட்டு பட்டுன்னு ஃபயர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ பேர் உள்ளே செத்து போயிருக்காங்க. அவங்கள பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த வெள்ளையா இருக்கிற ஃப்ளோரு இது அப்படியே ரெட் நேரத்தில் உள்ளே மாறி இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி சத்தம் கேட்கவே மக்கள் அலறி அடிச்சுக்கிட்டு அங்கேயே இங்கேயே ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனால் இவனுங்க நிறுத்துற மாதிரியே தெரில. மக்கள் ஓடுறதை பார்த்து தான் கூட்டம் கூட்டமாக எங்கே நிற்கிறாங்களோ அந்த பகுதி எய்ம் பண்ணி அடிக்கிறது. இதுதான் அவங்களோட அட்டாக்கோட யுத்தியாவே வச்சிருந்தானுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, கும்பலாக உள்ளே போயிருக்கானுங்க. யாரை பார்த்தாலும் attack பண்ணியிருக்கானுங்க. மக்கள் விழி பிதுங்கிட்டாங்க, என்ன பண்ணுறது தெரியாம. இந்த ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஆடிட்டோரியம் உள்ள, அங்கதான் பர்ஃபார்மன்ஸ்க்காக எல்லாம் வரத்துக்கு ரெடியாக இருந்தாங்க அந்த ஆர்டிஸ்ட்லாம். ஆனால் அதுக்குள்ளேயே இவனுங்க உள்ள பூந்து அடிக்க ஆரம்பிச்சானுங்க. மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு பேனிக் ரொம்ப ஆகவே எங்க இருந்து துப்பாக்கி சத்தம் வருதோ அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பகுதியில், அதாவது ஸ்டேஜ் கிட்ட இருந்து attack பண்றானுங்க. அந்த ஸ்டேஜ் கிட்டே மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பயத்துல இருந்தாங்க, என்ன பண்றது தெரியாம. இவனுங்க தொடர்ந்து சுடுறது, யாரை பார்த்தாலும் சுட்டுக்கிட்டே இருக்கானுங்க. இந்த சேர்ஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் பின்னாடி மக்கள் போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுல பல பேர் உயிர் தப்பிச்சிட்டாங்க, சில பேர் தப்பிக்க முடியல. கண்ணில் தென்படுறவங்கள போட்டு தள்ளி இருக்கானுங்க வெறித்தனமா. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டானுங்க, துப்பாக்கியை மட்டும் நம்பிட்டு இல்லாம ஒரு டிவைஸை கையில் எடுத்து அதை த்ரோ பண்ணியிருக்கானுங்க. அந்த டிவைஸ் கீழே விழுந்து இம்பாக்ட் ஆனதுமே புகை அதுலேருந்து பெருசாக கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் தீ பிடிச்சிருக்கு. அந்த இடத்துல தீப்பிடி கலையபுரமும் பார்க்க முடிஞ்சது. தீயோட வீரியம் அதிகமாக அதிகமாக இந்த மேற்கூரை இருக்குல்ல ரூஃபு, அது அப்படியே பொளந்துக்கிட்டு கீழே விழுந்துச்சு. இப்படி இருந்த ஆடிட்டோரியங்க அப்படியே ஒரு கலேபரத்தினால மக்கள்லாம் செதறி ஓடி சேர்ஸ்லாம் அங்கே டேமேஜ் ஆகி பயங்கரமா துப்பாக்கி தோட்டாக்கள் சேர்ஸ்ல இறங்கி ஒரு மாதிரி போர்க்களமாகவே மாறிடுச்சு. ஃபுல்லாகவே attack நடத்தப்பட்ட பகுதிகள் தான் இது. இந்த நிகழ்வுகளை நேரில் கண்ட சாட்சியங்கள்னு சொல்லிட்டு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த கான்சர்ட் தியேட்டரில் பால்கனி பகுதியில் நாங்கள் இருந்தோம். இந்த கீழே கிரவுண்டில் மட்டும் இல்லை, அட்டாக்கிங் தான் மேஜரு. ஆனால் பால்கனிலையும் சில பேர் இருந்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் மிருகத்தனமான தாக்குதலை முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மேலே நோக்கி சுட ஆரம்பித்தாங்க. பெட்ரோல் பாம்ஸ் மாதிரி எதையோ அவங்க கையில் வச்சுட்டு வந்தாங்க. அதை திடீர்னு எங்களை பார்த்து த்ரோ பண்ணாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த இடம் தீப்பிடிக்க ஆரம்பிச்சதா சொல்றாங்க. ஸோ அங்கே தீப்பிடிச்சது விபத்தா நடக்கல, இவனுங்க பார்த்துருக்க வேலை தான் போல இருக்கு. இந்த கொடூர தாக்குதல்ல இது வரைக்கும் எத்தனை பேர் நம்ம உயிரிழந்திருக்காங்க? 62 பேருங்க. இந்த நம்பர்ஸ் இன்னும் குறையல. நான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும் போது வரைக்கும் 60 பேரா இருந்துச்சு. ஷூட்டுக்கு வர சில நிமிடங்கள் முன்னாடி 2 பேர் திரும்பவும் உயர்ந்துட்டாங்க, 62 ஆச்சு. இதுக்கப்புறமும் இந்த எண்ணிக்கை உயரதான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 145க்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. அப்பாவி பொதுமக்கள் டிக்கெட் வாங்கிட்டு அந்த ஈவெண்ட்டுக்கு வந்தவங்க இப்போ பாருங்க ஹாஸ்பிட்டல் கையமாக போக வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த பகுதியில் இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்பட்டிருக்க வேண்டியது. நல்ல வேளை மக்கள்லாம் பதறிட்டு ஒரு சில பகுதிகளுக்கு ஓடினதுனால உயிர் பழிச்சிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட 3 பகுதிகளை சொல்லலாம். நிறைய மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, துப்பாக்கி சத்தம் தொடர்ந்து கேட்டதுமே பார்க்கிங் பகுதி இருக்குல்ல அங்கே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த ரூஃப் இருக்குல்ல அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் சில பேர் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. இதில் உயிரிழந்தவங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆடிட்டோரியமுக்குள்ள இவனுங்க உள்ள துப்பாக்கி எடுத்துகிட்டு வரும்போது அப்ரோச்சபிள் டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்க பாருங்க, அவங்க தான் பெரும்பாலும் கொல்லப்பட்டிருக்காங்க. மாஸ்கோவோட மேயரான செர்ஜி சோபியானின் இவர் இப்போ என்ன சொல்றாருன்னா, உயிரிழந்த ஒரு குடும்பத்தினர் இருக்கீங்களே, நீங்க தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, ஏன்னா இப்போ ஏற்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு என்னோட பகுதியில், மன்னிச்சிருங்க. உங்களுக்கு அன்பானவர்களை கண்டிப்பா சில பேர் இழந்திருப்பீங்க, ஏன்னா 60க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. எந்த ஆறுதல் நான் உங்களுக்கு சொன்னாலும் உங்களை தேற்ற முடியாதுங்க. இந்த வீக்கெண்ட்ல பொதுவாக ரஷ்யால நிகழ்ச்சிகள் களை கட்டும், அது எல்லாத்தையுமே ரத்து பண்றோன்னு இவர் அறிவிச்சிருக்காரு ரஷ்ய அரசு தரப்புல இருந்து. பரவாயில்ல, இவங்க இறங்கி வந்து மன்னிப்பு கேட்குற அளவு இருக்காங்க. இதே மற்ற பகுதியில் இருக்க தலைவர்கள்லாம் நாங்கள் என்ன பண்றது, பயங்கரவாத தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு அலட்சியமா பதில் சொல்லுவாங்க. இதுதான் russia. ISISKன்னு ஒரு அமைப்பு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. ஆரம்பத்தில் பெருசாக யாருமே சந்தேகிக்க கூட வாய்ப்பு இல்லைங்க, இது போல பயங்கரவாத தாக்குதல் russia உள்ள பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்போ அவங்களே அஃபிஷியலாக கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் தான் ரஷ்யாவை தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல இந்தியா ரஷ்யாவோடு தோளோடு தோள் நிற்கும்னு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்காருங்க. ரஷ்யாவுக்கு இந்திய அரசு எந்த அளவுக்கு உற்ற நண்பனா இருக்கு அப்படின்றத இங்க தெரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்லுது, கோழைத்தனமான கொடூரமான தாக்குதல் இதுன்னு சொல்றாங்க. ரஷ்யாவுக்கு பிரச்சனை ஓகேவா, அதை மைண்ட்ல வச்சுங்க. ரஷ்யாவுக்காக நாம போறது வேற, ஐநா அறிக்கை வெளியிடுறது வேற. அடுத்தபடியா யூலியா நாவல்னயா, இவங்க யாருன்னு தெரிஞ்சா பல பேரும் ஷாக் ஆவீங்க. சமீபத்துல இந்த அலெக்சி நாவல்னின்னு ஒருத்தர் சிறையில மரணம் அடைஞ்சார்ல, அதாவது விளாடிமிர் புட்டினுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விமர்சகராக கருதப்பட்ட அரசியல்வாதி, அவரோட மனைவி யூலியா. இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த அட்டாக்கை யார் பண்ணியிருந்தாலும் சரிங்க, சட்டத்திற்கு முன்னாடி அவங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் அடுத்தபடியா யூஎஸ் அபிஷியல்ஸும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனா அது அதிர்ச்சியை கொடுக்குற மாதிரி தான் அங்கே இருக்கு. பட் கிரெம்லின் மாளிகை இது ஏற்றுப்பானான்னு தெரியல. யூஎஸ் அபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்க, ரஷ்யால மக்கள் அதிகமாக கூட்டுற இடத்துல IS அமைப்பு தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருக்காங்கன்னு நாங்க இந்த மாசம் ஆரம்பத்திலேயே ரஷ்யாவுக்கு சொன்னோம். இது போல ஐசிஸோட பார்வை பார்த்தீங்கன்னா ஐரோப்பா பக்கம் இருக்கு, அப்படியே நீட்சி அடைஞ்சு russia வரைக்கும் வருது, உஷாரா இருங்கன்னு இந்த மாசமே சொன்ன ஆரம்பத்துல. ஆனா russia அதை கண்டுக்காததுனாலதான் இந்த ஒரு தாக்குதலை தடுக்க முடியாம போயிடுச்சுன்னு இந்த விஷயத்துல கூட அமெரிக்கா ரஷ்யாவை பிளேம் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவை யாருன்னா எதிர்த்து பேசினாங்கனாலே அவங்க ஜோலி முடிஞ்சிடும். உள்ள போய் attack வேற பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ரஷ்யாவோட நேஷனல் கார்டு இருக்குல்ல, இதை சேர்ந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இந்த கொடூரமான தாக்குதலை நிகழ்த்தின அட்டாக்கர்ஸை நாங்கள் விட மாட்டோம், தேடி போயிட்டு ஒவ்வொருத்தரையும் கொல்லுவோம். ஸ்பெஷல் யூனிட்ஸ் எல்லாமே இந்த வேலையில தான் தீவிரமாக ஈடுபட்டிருக்கு, ஒரு தரையை நாங்கள் மிச்சம் வைக்க மாட்டோம்னு இவங்க சொல்லியிருக்காங்க. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் இந்த போரின் போது இஸ்ரேல் தரப்பு சொன்னது இதுதான். இஸ்ரேல் கவர்மெண்ட்டே சொல்லிச்சு இதை, ஹமாஸ்ல ஒருத்தரோட விட மாட்டோம், கடைசி நபர் வரைக்கும் கருவர் போகணும். அதே மாதிரி தான் இப்போ ரஷ்யாவோட நேஷனல் கார்டு இந்த வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருக்கு. அடுத்தபடியா ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரான மரியா ஜாக்ரோவா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த குற்றத்தை எல்லா உலக நாடுகளும் கண்டிக்கணுங்க, ஏன்னா இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்குங்க நாட்டில், இந்த நேரத்தில் உலக நாடுகள் சைலண்டாக இருந்தா எப்படி அப்படின்ட்டு இவங்க கொந்தளிச்சிருக்காங்க. இவங்க கொந்தளிச்சோட விளைவோ என்னவோ அமெரிக்கா ரியாக்ட் பண்ணியிருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க அந்த அபிஷியல்ஸ் தாண்டதையும், attack காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம், பதறி போயிட்டோங்க அப்படின்றாங்க. அமெரிக்கா உள்ளார்ந்து தான் சொல்றாங்களா, இல்லை சர்வதேச அரசியலை மனசுல வச்சு ஒரு ஃபார்மாலிட்டியா சொல்றாங்களா, இது அவங்களுக்கு தான் வெளிச்சம். இதுக்கு மத்தியில் யுக்ரைன் மேலே பல பேருக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா ரஷ்யாவோட படைகள் யுக்ரைன்ல இறங்கியிருக்கு. யுக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி எதனா இலைமறைவு காய்மறைவா பிளான் பண்ணி ரஷ்யாவுக்கு பெரிய அடி கொடுக்கணும், அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த அட்டாக்கை பண்ணிருக்கலாமோன்னு நிறைய பேர் சந்தேகிச்சாங்க. இந்த சந்தேகம் ரஷ்யாவுக்கும் இருந்துச்சு. ஆனால் யுக்ரைன் சரண்டர் ஆயிடுச்சுங்க. யுக்ரைன் இப்போ உடனடியாக என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்துருக்காங்க, ஐயா சாமி நாங்கள் எதுவுமே பண்ணலை, ரஷ்யாவில் நடந்ததுக்கு எங்களுக்கு துளியும் சம்மந்தமே கிடையாது, இதுல எங்க பேர் அடிபடுறது தற்செயலா நடக்கிற நிகழ்வா இருக்குமே தவிர எங்களுக்கு இதுல துளியும் தொடர்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்கு யுக்ரைன். அதுவும் யுக்ரைனோட பிரசிடென்ட் இருக்கார்லங்க, அவரோட ஆலோசகரான மிக்காயிலோ என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ரஷ்யாவை எதிர்க்கணும் அப்படின்னா போர்க்களத்துல எதிர்ப்போம், அதை விட்டு நாட்டுக்குள்ள போயிட்டு இது போல பயங்கரவாதிகள் பேர்ல தாக்குதலாக நடத்த மாட்டோம்னு யுக்ரைன் சொல்லியிருக்கு. யுக்ரைன் மட்டும் தாக்குதலாக நடத்தி இருந்துச்சு, நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அது அவங்களுக்கும் தெரியும், யுக்ரைனுக்கும். அதான் சரண்டர் ஆயிட்டாங்க. இப்போ யாருப்பா இந்த ஐசிஸ் அப்படின்னு பல பேருக்கு இப்போ மனசுல கேள்வி பிறந்திருக்கும். ஆக்சுவலா இந்த தாக்குதலை நாங்க தான் நடத்தணும்னு கிளைம் பண்ணியிருக்கிறது ஐசிஸ் தரப்பா இருந்தாலும் அட்டாக்கை நடத்திருக்கிறது யார் தெரியுமா? ஐசிஸ் கே அப்படின்ற தரப்பு. இவங்களை பத்தி சொல்லணும்னா ஆப்கான் இருக்குல்லங்க, அங்க டாமினண்டா இருக்கவங்க இந்த பயங்கரவாத அமைப்பு. 2014 வருஷம்தான் இந்த கிழக்கு ஆப்கான்ல இவங்க தங்களோட ஆதிக்கத்தை நிறுவ ஆரம்பிச்சாங்க. கொடூரமான தாக்குதல்களுக்கும், ஏன்னா ஈவியாருக்குமே இருக்காது இவங்க தாக்குதல் நடத்துறாங்கன்னா, அதி பயங்கரமான செயல்களுக்கும் பேர் போன அமைப்பு தான் இந்த ஐசிஸ் கே. ஆப்கான்ல இருந்து அமெரிக்க படைகளை வெளியே போச்சு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிச்சது ஐசிஸ் கேவோட விஸ்வரூப வளர்ச்சி அப்படின்றது. இப்ப ரஷ்யால attack பண்ற வரைக்கும் வந்து நின்றுருக்காங்க. ஆப்கான்ல பல கொடூர சம்பவங்களை செஞ்சது இந்த ஐசிஸ் கே தான். இன்னும் சில நாடுகள்லையும் இவங்க கைவண்ணத்தை காமிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு மசூதிகள் இருக்குல்ல, இதுக்குள்ள பிளாஸ்டை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், காபூல்ல இருக்க ரஷ்ய தூதரகம் இருக்குல்ல அதை ஒரு முறை attack பண்ணதா இருக்கட்டும், காபூல் ஏர்போர்ட்டையே, அது ஆக்சுவலாக இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், அது அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஏர்போர்ட்டுக்கு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் வந்துடாதுங்க. அப்பேற்பட்ட காபூல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை attack பண்ணதை இதே ஐசிஸ் கே தான்.
இவ்வளோ அட்டாக்ஸ்லையும் உயிரிழந்தவங்க இராணுவ வீரர்கள் மட்டும் கிடையாது, அப்பாவி பொதுமக்கள். அங்கே என்ன ஏதுன்னு தெரியாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பாங்கள வெளிநாட்டுக்காரங்க, சுற்றுலா பணியில் வந்தவங்க, இவங்க அமெரிக்கன்ஸும் இருக்காங்க இதில். இந்த ஐசிஸ்கே அமைப்புக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்கு எப்படி அமெரிக்க அதிபரை பிடிக்காதோ அதை விட ஒரு படி மேலே புட்டினை பிடிக்காது. என்னப்பா இது வித்தியாசமாக இருக்குது, அமெரிக்காவை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா புட்டினை பிடிக்குமே, அதானே கரெக்டாக வரைக்கும் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு டவுட் வரலாம். இப்போ தெளிவாக சொல்கிறேன், அமெரிக்கா கூட இவங்களுக்கு சித்தாந்த ரீதியான எதிரி தான் ஐசிஸ் கேக்கு. ஆனால் விளாடிமிர் புட்டின் இவங்களுக்கு நிரந்தர நேரடி எதிரிங்க. இதுக்கான காரணம், சிரியால ரஷ்ய பட களமிறங்கி சிரியாவோட அதிபர் இருக்கார்ல, அவரோட நலன் சார்ந்த அந்த சிவில் வார்ல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஸோ இதனாலேயே russia மேல ஐசிஸ் அமைப்பு சம கடுப்புல இருந்துச்சு. இந்த ஒட்டுமொத்த கடுப்பையும் அப்படியே எக்ஸிக்யூட் பண்றதுக்காக தான் ஐசிஸ் கேக்கு ஐசிஸ் தலைமை இப்போ வரைக்கும் உதவி பண்ணிக்கிட்டு இருக்க, ஊக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களால் பெருசாக பண்ண முடியல, நீ இறங்கி அடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதனால தான் ரஷ்யாவுக்குள்ள அவங்க தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது கடைசி தாக்குதலாக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. இதுக்கப்புறமா ரஷ்யாக்குள்ள சில தாக்குதல் திட்டங்களை ஐசிஸ்கே கண்டிப்பாக வகுத்திருக்கும். ஏன்னா இது போல அமைப்புகளோட பேட்டர்ன் எப்படி தெரியுமா இருக்கும், இந்த attack பேட்டர்ன்ஸு ஒரு டார்கெட் அடிச்சுட்டு நின்ற மாட்டாங்க, அடுத்து உடனே கொடுப்பாங்க, அடுத்து உடனே போகும். russia பதிலடி கொடுக்குற வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதனால தான் பயங்கரவாதத்தை ஆரம்பத்திலே களை எடுக்கணும்னு பல பேரும் சொல்றது. இந்த மனுஷன் சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவார் விளாடிமிர் புட்டின். இப்போ அதிபராக வேற திரும்ப பதவிக்கு வந்திருக்காரு. அடுத்த 6 வருஷம் சொலையா இவர்கிட்ட தான் இருக்கு ஆட்சி. இதனாலேயே யுக்ரைன் russia வார் இன்னும் தீவிரமடையும் பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஐசிஸ்கே நாங்க இருக்கோம், எங்கேயே பாருங்கன்ற மாதிரி தானா உள்ள வந்து தலையை கொடுக்குறாங்க. என்ன பண்ண போறாரோ தெரியலங்க விளாடிமிர் புட்டின். இப்போதைக்கு விளாடிமிர் புட்டின் தரப்புல இருந்து ஒரே ஒரு ரியாக்ஷன் மட்டும் தான் வெளியாயிருக்கு. இந்த அட்டாக்ல உயிரிழந்தாங்களே அவங்களோட குடும்பங்களுக்கு என்னோட ஆறுதல், அதை மட்டும் தான் சொல்லி முடிச்சிருக்காரு. மேற்கொண்டு எதுவுமே சூளுரை வைக்கல. இந்த வாட்டி சொல்லாம ஏதோ சம்பவத்தை பண்ண போறாருன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா russia பதிலடி கொடுக்குதுன்னா அது ரொம்பலாம் இழுத்துட்டு போக மாட்டாங்க, பட்டுன்னு கொடுத்து முடிச்சு விட்டுருவாங்க. இந்த வாட்டி என்ன நடக்குது பார்ப்போம். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வினா ஒன்று எழுப்புறேன், உங்களால் முடிஞ்சால் பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. சில அஃபிஷியல்ஸ் மொசாட் பக்கம் திரும்பி இருக்காங்க, இஸ்ரேலோட உளவு அமைப்பான மொசாட் பக்கம். இவங்களோட வேலையாவது இருக்கலாமோ இந்த attack அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் உங்களோட கருத்து என்னவா இருக்கு மக்களே? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. இந்த தாக்குதலில் உயிரிழந்த மக்கள் எல்லாரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.